அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறுகதை பற்றி பார்க்கலாமா? இன்றைக்கி நான் பேசுகிறதுக்காக எடுத்த சிறுகதை வந்து தேவன் வருவாரா, ஜெயகாந்தன் எழுதிய சிறுகதை. சாயங்காலம் ஆயிடுச்சு. சித்தாள் வேலைக்கு போன பெண்கள்லாம் வீடு திரும்பி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அழகம்மாளை மட்டும் காணா. கிளவி ஆரோக்கியம் பதறிக்கிட்டே இருக்குது. இன்னும் காணமே இன்னும் காணமேன்னு வேலைக்கு போயிட்டு வர்ற பெண்கள்கிட்ட எல்லாம் ஒவ்வொரு சட்டையாக கேட்குது. ஏம்மா அழகம்மா பார்த்தீங்களா, அழகம்மா வந்தாளா அப்படின்னு கேட்குது. ஆ எங்களோட தான் வந்தால் நடுவில் எங்கிட்டு போனான்னு தெரியலையே அப்படிங்கிறாங்க. இன்னும் யாரையும் காணாமே, இன்னும் காணாமே அழகம்மாளன்னு பதட்டம் கூடிக்கிட்டே இருக்குது. கொஞ்ச நேரம் கழித்து ஒவ்வொருத்தரும் இல்லை இல்லைன்னு சொல்லவும் வேகமாக கிளவி கிளம்பி போய் தேட போகுது. ஒவ்வொரு இடமா தேடிக்கிட்டு இருக்கு. அங்கே சாய்பு கடை, தெருமுனையில் இருக்க சாய்பு கடையில் போய் கேட்குது. கூட்டமாக இருக்காங்க, ஒரே பெண்கள் கூட்டம். அழகம்மா இங்கே தான் இருப்பா அப்படின்ட்டு வேகமாக உள்ளே ஓடி போய் பார்க்குது. அழகம்மாளை மட்டும் காணாம். இப்போ சாய்புட்ட கேட்குது, ஏ அவள் வந்தாளா அப்படின்னதும் அவர் கோவப்பட்டு திட்டுறாரு. உனக்கு வேறு வேலை இல்லையா, ஒரு பைத்தியத்தை போய் தேடிக்கிட்டு திர்ற, அது எங்கே தெரியுதோ அப்படின்னு திட்டவும் இவர் கோவம் வந்தது. பைத்தியம்ன்ற வார்த்தை ரொம்ப எரிச்சலாகுது. ஏன்னா அழகம்மா பைத்தியம் இல்லை அப்படின்றது கிழவியோட நம்பிக்கை. ஏன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கூட பைத்தியம்தான் அழகம்மா. ரோட்டில் திரிஞ்சுக்கிட்டு இருந்தா, அழுக்கா திரிவா, எச்சி இலை எனக்கு பசியாத்திக்கிடுவா, ஆள் பாதி ஆடை பாதின்னு தெரிஞ்சுக்கிட்டு இருந்த பெண் தான் அழகம்மா. ஆனால் இப்போ அப்படி இல்லையே, பைத்தியம் தெளிஞ்சிருச்சு அழகம்மாளுக்கு, அவள் பாட்டுக்குத்தானே இருக்கா அப்படின்னு கிளவி வந்து மனசுக்குள்ளேயே முணுமுணுத்துக்கிட்டு தெரியுது. இது எப்படி, இது எங்கே போயிச்சா எங்கே போனா அப்படின்ற பதட்டத்தில் தேடிக்கிட்டே இருக்குது. எப்படி இந்த பைத்தியம் தெளிஞ்சதுன்றதே ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். ஒரு நாள் கிளவி மாதா கோயிலுக்கு சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கும்போது ஒதிய மரங்கள் அந்த பகுதியில் இருக்குது. அதுக்கு நடுவில் நின்றுக்கிட்டு அழகம்மா கத்துறா, ஆயா ஆயா அப்படின்னு கத்துறா. அப்போ கிழவி திரும்பி பார்க்கவும், நானும் உன்னை மாதிரி ஒரு மனுஷ பிறவி தானே, இப்படி ஒரு பொம்பளை பிள்ளை ஒட்டு துணி இல்லாமல் நிற்கிறேன், பா பார்த்துட்டு போறியே, என்னைய துணி ஏதாவது கொண்டா ஆயா காப்பாத்துன்னு அது சொன்னாலே அப்போ அவளுக்கு பைத்தியம் தெளிஞ்சிருச்சுன்னு தானே அர்த்தம். அழகம்மாவுடைய அந்த குரல் பத்து வருஷத்துக்கு முன்னாடி யாரையோ நம்பி ஓடி போனால் தன்னுடைய மகள் இசபெல்லாவின் குரல் மாதிரி இருக்கவும், அழகம்மா இருக்கு நம்ம மகள் இருந்தால் இந்த வயசுல தானே இருப்பா அப்படின்னு ஒரு கருணை வருது. வேகமாக வீட்டுக்கு ஓடி போய் ஒரு பழைய சேலையை எடுத்துகிட்டு வந்து அழகம்மாள் கொடுத்ததும் அதை உடம்புல சுற்றிக்கிட்டு காலில் விழுந்து கும்பிட்றா, நீ தான் தான் எனக்கு சாமி அப்படின்னு அந்த கிளவிட்டா. சரி, கிழவிக்கும் ஆள் இல்லை, அவளுக்கும் அழகம்மாளுக்கும் ஆள் இல்லைன்னதும் சரி வா வீட்டுக்கு அப்படின்னு கூட்டிகிட்டு வந்து கிளவி வச்சுக்கிட்டு அங்கே அது சம்பாதிக்கிறதுல ஏதோ போட்டு சாப்பாடு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் அவளே வேலைக்கு போய் சம்பாதிக்கிறா, ச சித்தாள் வேலைக்கு போய். அப்போது காலில் விழுந்தப்போ கூட கதறி, காலில் விழுந்து கதறி எழுதால, அப்போ அவளுக்கு பைத்தியம் இல்லை தானே அப்படின்னு தெளிஞ்சு தானே இருந்துச்சு நம்ம அழகம்மாளுக்குன்னு கிழவிக்கு ஒரே சிந்தனை, நீ தாம்மா எனக்கு மக அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டி வந்துடும். அப்போது இப்படி இருந்த அழகம்மா இன்னைக்கு இங்கடா காணா, தேடி பார்த்தா காணாம்னதும் கிழவிக்கு ஒரே பதட்டம், எல்லா இடமும் தேடிடுச்சு. அப்புறம் யோசிச்சு பார்க்குது, உலகத்தில் ஒவ்வொருத்தரும் பிடித்த இடம் சொல்லும்போது நிறைய முக்கியமான இடங்களை காஷ்மீரை சொல்லுவோம், கொடைக்கானல் சொல்லுவோம், ஊட்டி சொல்லுவோம். அப்படி இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சில இடம் அமைதியான இடமா இருக்கும், அந்த இடம் பிடிச்ச இடமா இருக்கும். மற்றவர்களுக்கு அது வந்து இது என்னங்க இதை போய் பெரிய இதுன்னு சொல்கிறாங்க, இது என்ன பிடிச்சிருக்கு நல்லா இருக்குது இந்த இடம்னு சொல்கிறீங்கன்னு கூட நினைப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அது ரொம்ப பிடித்த இடமா இருக்கும். அப்படி இடத்துக்கு அடிக்கடி போகிறவங்க உண்டு, தனியாக போய் இருப்பாங்க. அப்படித்தான் கிழவிக்கு இப்போ ஒரு சிந்தனை வருது, ஒருவேளை அங்கே போயிருப்பாளோன்னு. மறுபடியும் கிழவி ஓடி வருது அந்த ஒதிய மரத்துக்கிட்ட. முத முத பார்த்து சில ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல போய் பார்க்குது. பார்த்து இங்கே உட்காந்துருக்குறா, ஒரு ஓரத்தில் உட்காந்துருக்குறா. அழகம்மா அழகம்மான்னு கூப்பிடுது, பதிலே இல்லை. கிழவிக்கு உசிரே போச்சு, ஐயையோ மறுபடியும் என்ன ஆயிடுச்சோன்னு. பா போனால் அவ்வளோ அழகாக ஒரு கன்னி மேரித்தாய் மாதிரி உட்காந்துருக்குறா அழகம்மா. குனிஞ்சு கிழவி அழகம்மா அழகம்மான்னு கூப்பிடுதில்ல, அப்போ ஆயா அப்படின்னு அவ திரும்ப கூப்பிட்றா. அப்போ உடனே சிலுவையெல்லாம் போட்டுக்கிறது இந்த கிழவி, நல்ல வேளை ஒன்றும் ஆகலை, நிதானமாக தான் இருக்கிறா அப்படின்னு. ஆனால் அவள் பார்வை அந்த நிலாவை பார்த்துக்கிட்டே இருக்கு, மேலே இருக்க நிலாவை பார்த்துக்கிட்டே இருக்கு, நிலாவிலேயே முட்டி நிற்கிது. ஆயா அந்த நிலாவை பாரேன் அப்படிங்குது. நெ நிலாவையா, நிலா நல்லா தான் இருக்குன்னு கிழவி பார்த்துட்ருக்கு. தினம் உன்கிட்ட கேட்பேன்ல, தேவன் வருவாரா தேவன் வருவாரான்னு அப்படின்னு சொல்கிறா. அந்த கிழவிக்கு ஞாபகம் வருது, ஆமாம் அடிக்கடி அவள் கேட்குற கேள்வி இது, ஆயா தேவன் மறுபடியும் வருவாரா அப்படின்னு எல்லாம் பெரியவங்கெல்லாம் சொல்கிறாங்களே, தேவன் மறுபடியும் வருவாரா அப்படின்னு கேட்கும். ஆமாம் வருவார் அப்படி தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவோம். அது ஞாபகம் வருது. இப்போ கேள்வி கேட்குது, ஆமாம் அப்போ அதுக்கு என்ன இப்போ இப்போ எதுக்கு அதை கேட்குற அப்படின்னதும் அப்படியே அவள் முகம் மக மக மலர்ச்சி ஆகுது. ஆயா அந்த நிலாவை பாரேன், அன்னைக்கு ஒரு நாள், அன்னைக்குன்றது அந்த ரெண்டு மாதங்கள் முந்திய கூட, அன்னைக்கு ஒரு நாள் என் தேவன் அங்கேருந்தான் இறங்கி வந்தார். அவர் இறங்கி வர வர ஒரு அந்த ப அந்த படிக்கட்டு மாதிரி இருந்துச்சு, அதெல்லாம் ஒவ்வொன்றா மறைய ஆரம்பிச்சு. அதை பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவர் உடம்பும் த உடம்பு வந்து தங்க மாதிரி ஜொலிச்சது. அவர் வந்த அந்த பாலம் வந்து அவர் இறங்க இறங்க மறைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும்போதும் அது மறைஞ்சிக்கிட்டே இருக்க பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை பார்க்கும்போது எனக்கு நெஞ்சே நிறைஞ்சு போச்சு. அப்புறம் வந்து என்கிட்ட அவர் என்கிட்ட கேட்டார், எனக்கு எதுவும் வேணுமா அப்படின்னு கேட்டார். பணம் எதுவும் வேணுமான்னு கேட்டார். எனக்கு வேணான்னு சொன்னேன். அப்புறம் உனக்கு என்ன தான் வேணும்னு கேட்டார். எனக்கு நீங்கள் தான் வேணும்னு சொன்னேன்.
அப்போது தேவனோட நிழல் வந்து என் மேலே விழுந்துச்சு. அது விழுந்ததும் நிலாவுலையும் அந்த நிழல் விழுந்துருச்சு. எனக்கு நிலாவை பார்க்க முடியல, ஒரே இருட்டாயிருச்சு. நானும் இருட்டாயிட்டேன். அதுக்கப்புறம் நட்சத்திர கூட்டம் இருக்குல்ல, அது மாதிரி நிலா கூட்டமாக வந்து என் கண்ணு ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. அப்புறம் விடிஞ்சு பார்த்தா சூரியன் மேலே வந்து சிகப்பாயிருச்சு, கண்ணெல்லாம் எனக்கு எரிச்சலாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறா. அப்போ தான் பார்க்குறேன் தூங்குஞ்சி மரத்துலேருந்து ரெண்டு பூ வந்து என் மேலே கிடந்துச்சு. அப்போ தான் பார்க்குறேன் என் உடம்புல ஒட்டு துணி இல்லாமல் நான் கிடக்கிறேன்னு. அப்போ தான் நீ அந்த பக்கமாக வந்தாயா, நான் உன்னை கூப்பிட்டேன் அப்படிங்கிறா. கிழவிக்கு ஒன்றுமே புரியலை, என்னடா நடந்துச்சு, என்ன நடந்துச்சு, இப்படி பேசுகிறாளே, என்னென்ன சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறாளே, மறுபடியும் என்னமோ கிறுக்கு பிடிச்சிருச்சோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கு. சரி சரி வா வீட்டுக்கு போவோம் வா அப்படின்னு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றா. ஐயோ ஆயா, நீ என்னை ரொம்ப நேரம் தேடுனேயோ, எனக்கு ஒரு மயக்கமாக இருந்துச்சு, அதனால் இங்கே உட்காந்துட்டேன் அப்படிங்கிறா. சரி சரி வா வீட்டுக்கு போகணும்னு வீட்டுக்கு கூட்டி வந்துடுது. தொட்டு பார்த்தா உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, காய்ச்சல் காய்ச்சி அடிக்கலை, மயக்கமாக இருந்துச்சாயான்றானா, பசி மயக்கமாக இருக்கும்னு வா சாப்பிடு அப்படின்னு சாப்பாடு எடுத்து வைக்கிறா கிழவி. இல்லை எனக்கு பசிக்கலை, வேண்டாம், சாப்பிட முடியாது, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு. ஏண்டி நாள் பூரா இப்படி மாடாக உழைச்சிட்டு வர, சித்தாள் வேலைன்னா எப்படி இருக்கும், உழைச்சிட்டு வர்ற, சாப்பிடாம இருந்தால் அந்த உடம்பு என்னத்துக்காக சாப்பிடுன்னதும் ரெண்டு வாய் சாப்பிட்றா. அப்புறம் தண்ணி குடிக்கிறா. மூணாவது வாய் சாப்பிட போகும்போது ஒமட்டிக்கிட்டு வர்றது, போய் ஒமட்டி வாந்தி எடுக்கிறா. அப்போ வந்து என்னடி இப்படி சோறு சாப்பிடாம இப்படி உட்காந்துருக்கியே அப்படின்றப்ப மறுபடியும் ஆரம்பிக்கிறா. ஆயா என் தேவன் வருவாரா அப்படின்னா. வருவாரம்மா நீ சாப்பிடு. இல்லை எனக்கு சோறு வேணாம் ஆயா அப்படின்னதும், இல்லை எனக்கு வேண்டாம், தேவன் வருவாரா அப்படின்னு கேட்டுருக்கா. அம்மா என் கண்ணில் சாப்பிடுமா, சாப்பிடாம இருந்தால் என்னம்மா அப்படின்றா. மறுபடி இது நடந்துக்கிட்டு இருக்கு. திடீர்னு போய் இப்போ வாந்தி எடுத்தால, வாந்தி எடுத்ததும் ஒரு மாதிரி மயக்கம் வந்து படுத்துடுறா. ரெண்டு மூணு நாள் வேலைக்கு போகலை. அதுக்கப்புறமா எந்திரிச்சு நடமாட்டம் வருது, வேலைக்கு போகிறா. அழகம்மா கூட அத்தனை நாள் கூடி பேசி வேலை செஞ்ச பெண்கள் இப்போ தனித்தனியாக பேசுகிறாங்க. இவளோட பேசுறதில்ல. இவளை கண்டதும் பேச்சு நின்றது. இவளும் நாளடைவில் பேச்சை நிறுத்திக்கிறா. ஏன்னா பேசுறதுக்கு யாருமே இல்லைன்றப்ப பேச்சை நிறுத்திக்கிறா. அந்த ஒரே வார்த்தையை மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கிறா கிழவிட்ட மட்டும், என் தேவன் வருவாரா, என் தேவன் வருவாரா. அப்போ வழக்கம் போல் கேட்கும்போது தேவன் வருவாரா ஆயா அப்படின்னு கேட்டதும், போடி புத்தி எட்டவளே, தேவனான் தேவன் நாசமாக போக, எந்த பாவி பயலோ ஒன்றும் தெரியாத ஒரு பொண்ணை கெடுத்துட்டு போயிருக்கான், மானம் போகுதுடி அப்படின்னு சொல்லி கிழவி அழுகுது. கிழவி கோவமாக பேசி இப்படி திட்டவும், ஏன்னா விரு விருட்டுன்னு எல்லாத்தையும் திட்டிருச்சு. அது அவளை திட்டிருச்சு, தேவனை திட்டிருச்சு, எல்லாரையும் திட்டவும் அவளால் தாங்க முடியாமல் அழ ஆரம்பிச்சிடறா. அவள் அழுகிற பார்த்து கிழவியும் அழுது. அப்போ கிழவிக்கு இன்னொரு ஞாபகம் வருது, என் மக எசபில்லாவும் இப்படித்தான் ஏதோ கெட்டு போய் நான் என் மூஞ்சியில் முழிக்கக்கூடாதுன்னு அவள் என் கண்ணிலே படாமல் ஓடி போயிட்டாலோ அப்படின்னு அப்போ இன்னொரு சிந்தனையும் வருது. அப்புறமா இந்த பிள்ளையை நம்ம இப்படி விட முடியுமான்னு அழகம்மாளை கட்டி அணைச்சி அழுது, கவலைப்படாதம்மா நான் இருக்கேன் வா சாப்பிடு அப்படின்னு சொல்லுது. நான் சாப்பிட மாட்டேன், நீ தான் தேவனையே திட்டிட்டியே அப்படின்னு. தெரியாமல் திட்டிட்டேம்மா, வாமா சாப்பிடு, இனிமேல் திட்டவே மாட்டேன் உன் தேவனை அப்படின்னதும், சரி சொல்லு ஆயா, தேவன் வருவாரா அப்படின்னு கேட்குறான். வருவான் அப்படின்னு கிழவி சொல்லுவான். போ ஆயா வருவான்னு சொல்கிற, வருவார்னு சொல்லு அப்படின்னதும், ஆமாம் ஆமாம் வருவாருமா, நீ கோவப்படாதம்மா, வாமா சாப்பிடுமா அப்படின்னதும், ஊறுகாய் வச்சா தான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறா. ஊறுகாய் வச்ச பிறகு சாப்பிட்றா. ரெண்டு பேரும் அழுதுறாங்க, சாப்பிட்றாங்க. அப்புறம் சிந்தனை ஓடுது கிழவிக்கு. ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் துக்கம், இந்த பிள்ளை மாசமாக இருக்கிறது, இப்படி போயிடுச்சே அப்படின்னு. ஆனாலும் நம்ம வீட்டுக்கு ஒரு பேரனோ பேத்தியோ பிறக்க போகிறாங்கன்ற மகிழ்ச்சியிலையும் இருக்குது. அவளுக்கு அது ரெண்டுமே இருக்கா இல்லையானே தெரியாத மனநிலையில தான் அவள் இப்போ இருந்துக்கிட்டு இருக்கா அழகாமா. அது பிறகு வேலைக்கு போகல. கிழவி எப்படியோ வம்பாடுபட்டு சம்பாரித்து மூணு வேளை சாப்பாடை போட்டு வைக்குது. கிறிஸ்துமஸ் நாளும் நெருங்குது. அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்க ஆஸ்பத்திரியில் சேர்த்துருது போது அரசு மருத்துவமனையில் கிழவி சேர்த்துட்டு வந்துடுது. ஏன்னா அவங்க கிறிஸ்மஸ்குள்ளே புள்ள பிறந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சேர்த்துட்டு வந்துடுது. வந்தாலும் கிழவிக்கு மனசு தாங்கலை. எப்படியாவது பிறக்கிற பிள்ளைக்கு ஒரு புது சட்டையாவது நம்ம தச்சு போடணும்னு கை காசு தேத்தி காசை தேத்தி ஒரு புது சட்டையெல்லாம் வாங்கிட்டு போகுது. போகிறப்போ போகிறக்குள்ளேயே அங்கே கிறிஸ்மஸ் அன்னைக்கு காலையிலேயே பிள்ளையும் பிறந்துடுது. அவளுக்கு பிள்ளை பிறந்தது. பிறந்து பக்கத்தில் அவள் மேலே ரொம்ப அழகாக ரோஜா பூ மாலை ஒதுங்கி கிடக்கிறது போல் அந்த குழந்தை அந்த அம்மாவுடைய மார்பில் சாஞ்சு கிடக்கு. அப்போ வீறு வீறுன்னு கத்துது, அது பசியில் கத்துது. இவ பாட்டுக்கா இருக்கிறா. பக்கத்தில் இருக்கிறவங்க, ஏம்மா பிள்ளை கத்துது நீ பாட்டுக்க இருக்கிறிய, என்னம்மா பாலை கொடுமா. குழந்தையா? எனக்கே இது குழந்தை, புரியலையே, இது ஏன் குழந்தையா அப்படின்றப்ப குழந்தை மறுபடியும் கத்துது. ஆமாம் ஆமாம் இது என் குழந்தை தான், என் மகன் தான் அப்படின்னு தூக்கி பாலை கொடுக்குறா. பாலை கொடுத்து அமர்த்துறா பிள்ளைய. அமர்த்திக்கிட்டே இருக்கும்போது பக்கத்தில் கேட்குது. பக்கத்து பெட்டெலாம் பிரசவம் தானே நடந்திருக்கு. அங்கே இருக்கிற பெட்டில் சொல்கிறாங்க, அங்கே இருக்கிற ப ஒருத்தவங்க சொல்கிறாங்க, பையனை பாரு அவங்க அப்பனா அப்படியே உரிச்சு வச்சுருக்கானா. பக்கத்தில் அவங்க அப்பா அந்த ஒரு இளைஞன் நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. அவங்க பார்க்குறா. இவ இந்த அழகமாக எல்லாரையும் பார்க்குறா. அந்த தாய் படுத்திருக்கா, குழந்தை இருக்குன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க. ஒரு இளைஞன் நிற்கிறான், அவனை அப்பன்னு சொல்கிறாங்க. எல்லார் பெட்லையும் ஒரு அப்பன் நிற்கிறான், என் பெட்டில் மட்டும் அப்பன் இல்லையே, அப்போ என் குழந்தையோட அப்பன் எங்கே அப்படின்றப்போ அவன் எப்போ வருவான், அவன் எங்கே போனான், என் குழந்தையோட அப்பன் அவன் எப்போ வருவான், இந்த சிந்தனை ஓட ஆரம்பிக்குதுல. குழந்தை மறுபடியும் அழுகுது. ஏன்டா அழுகுற, உங்கள் அப்பா உன்னை பார்க்க வரலன்னு அழுகுறியா, நான் இரு நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்ட்டு குழந்தைய எடுத்து படுக்கையில் கிடத்துட்டு இவ எந்திரிச்சு வெளில போகிறான். இந்த நேரத்தில் பாட்டி வந்து சட்டையோட உள்ளே வருது. பார்த்தா பிள்ளை மட்டும் பெட்டில் கிடக்கு, தாயை காணாம். ஐயையோ எங்கே போனாலோ தெரியலேன்னு அங்கே எல்லாரும் தேடுறாங்க. பிள்ளைய பிள்ளை கதறிக்கிட்டு இருக்கு, பெத்த தாயை தேடுறாங்க, அழகமால காணாம். பாட்டிக்கு ஞாபகம் வருது, ஒரு வேளை அங்கே போயிருப்பாளோ அதே இடத்துக்கு அப்படின்ட்டு வேகமாக கிளம்பி அங்கே ஓடணும்னு கிளம்பி வருதுல. மருத்துவமனை வாசல் வந்ததுமே பார்த்துடுது, அதுக்கு ப மருத்துவமனைக்கு எதிர்த்தாப்புல இருக்க பஸ் ஸ்டாண்டில் ஒரு ஆள்கிட்ட அழகம்மா பேசிக்கிட்டு இருக்கா. அவர் வந்து விரட்டுறா, சீ சீ போமா போமா அங்கிட்டுன்னு விரட்டுறாரு. என்ன கேட்டிருக்கா அவ, பிச்சை கேட்குறாளா மறுபடியும் போய் அப்படின்ட்டு வேகமாக கிளவி ஓடும்போது அவளை விட்டுட்டு இன்னொரு இளைஞன்ட்ட போய் என்னமோ கேட்டுக்கிட்டு இருக்கா. அவன் பயத்தில் ஓடிக்கிட்டு அந்த இடத்த விட்டு நகல்றதுக்கு பார்க்குறான் மிரண்டு போய். அப்போ கிட்ட போகும்போது தான் கிழவிக்கு இந்த சத்தம் கேட்குது, என்னங்க என்னங்க உங்கள் மகனை பார்க்க நீங்கள் ஏன் வரல, அப்பாவை பார்க்காம அவன் அழுகுறானே, வாங்க நம்ம மகனை பார்க்க வாங்கன்னு அவ அந்த வாலிபன் கையை பிடிச்சி இழுக்கிற. அப்பா அவன் பயந்து போய் முழிக்கிறான். அப்போ கிளை வந்து மகளே வாமா அப்படின்னு அழகம்மாளை கூப்பிட்றான். உடனே அழகம்மாவுக்கு அந்த ஆரோக்கியம் கிழவியை பார்த்ததும் தெரிஞ்சிருது, என் குழந்தைக்கு அப்பா எங்க அப்பா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறார். நீ வாமா, நீ வாடி கண்ணே வா, இதை பார்த்தியா அவன் மகனுக்கு புது சட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன். புது சட்டையா, நல்லா இருக்குமா, போட்டு பார்ப்போமா, வா போவோம் அப்படின்ட்டு உடனே அந்த மனசு மாதிரி வேகமாக வர்றா. டக்குன்னு போ, என் மகனுக்கு சட்டையெல்லாம் வேணாம், அப்பா தான் வேணும் அப்படின்னு மூளை மாறுது. அடுத்து மகளே உனக்கு தெரியலையா, முன்னெல்லாம் கேட்பேல தேவன் வருவாரா தேவன் வருவாரான்னு, அந்த தேவன் தான் இப்போ உனக்கு வந்து இப்போ ம வயிற்றுல மகனாக பிறந்திருக்கான் தெரியுமா, கர்த்தரு கூட அப்பா கிடையாது, அதனால இதுதான் உன் தேவன், ஆமாண்டி கண்ணே இதுதான் உனக்கு நான் சொல்கிற இந்த விஷயம், நீ வா அப்படின்னு சமாதானப்படுத்தி கூப்பிடுது. அப்போ அந்த வார்த்தை அழகம்மாளுக்கு ஆறுதல் அளிச்சிருக்குமா என்னன்னு தெரியலை. அழகம்மாளின் பார்வை உலகத்தில் உள்ள ஒவ்வொரு ஆணும் என் குழந்தைக்கு தகப்பன் தான் என்று கூறுவது போல் எதிரில் வரும் மனிதர்கள் நடுவே தன் குழந்தைக்கோர் அப்பனை தேடுவதில் தான் அலைந்து கொண்டே இருந்தது. தேவனே எதிரில் வந்தால் கூட அவளால் ஒரே ஒரு கேள்வியை தான் கேட்க முடியும், என் குழந்தைக்கு அப்பா எங்க, அப்பா எங்க அப்படின்ற கேள்வியை தான் கேட்க முடியும்னு கதையை முடிச்சிட்டார். ரொம்ப ஒரு சோகமான ஒரு கதை. ஒரு கேட்பாரற்ற ஒரு மனநிலை சரியில்லாத பெண்ணை இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்துட்டோம். அதை ஒரு கருவாக வச்சு எழுதப்பட்ட இந்த கதை. அந்த குழந்தைக்கு அப்பா யாருன்னு கிடையாது, யார்கிட்ட ஏமாந்தோம்னு அந்த பெண்ணுக்கும் தெரியாது. இதை பூரா இவங்க இந்த மாதிரி மனிதர்கள் காம இச்சைக்கு பயன்படுத்தி விட்டுட்டு போயிடுறாங்க. இப்படி குழந்தைகளும் பிறந்து எவ்வளோ கஷ்டப்படுதுன்றதை இந்த ஒரு கதை சிறுகதையில் பார்க்குறோம். நமக்கு இந்த கதைகளை படிக்கும்போது ரொம்ப ஒரு வருத்தம் மேலிடுது. இந்த மனிதர்கள் அந்த ஒரு நொடி இச்சைக்காக ஏதோ செஞ்சுட்டு போயிடுறாங்க. ஆனால் பிற அது அதன் விளைவாக பிறக்கிற குழந்தையுடைய எதிர்காலம் என்னவாகும்ன்றது பெரிய கேள்விக்குறி. இன்று உங்களோடு இந்த சிறுகதை வாசிச்சதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.